திருமுல்லைவாயில் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா பெருமாள் ஆலயத்திற்கு திருப்பதி வெண்பட்டு திருக்குடை வருகை தந்ததையொட்டி ஆலயத்தில் அமைந்துள்ள பெருமாளுக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை நடைபெற்றன. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சென்னை பூக்கடை கேசவ பெருமாள் ஆலயத்திலிருந்து மேளதாளங்கள் முழங்க கோவிந்தா முழக்கத்துடன் புறப்பட்ட திருப்பதி வெண்பட்டு திருக்குடைகள் சென்னையில் பல்வேறு பகுதிகளை கடந்து ஆவடி அடுத்த திருமுல்லைவாயில் சிவசங்கரபுரத்தில் அமைந்துள்ள எழுபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஸ்ரீனிவாசா பெருமாள் ஆலயத்திற்கு வருகை தந்தது. இந்த திருப்பதி வெண்பட்டு திருக்குடை வருகை தந்ததை ஒட்டி ஆலய நிர்வாகிகள் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ ஸ்ரீனிவாசா பெருமாளுக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்து புஷ்பங்களால் சுவாமியை அலங்கரிக்கப்பட்டு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஆலயத்திற்கு வருகை தந்த வெண்பட்டு திருக்குடை மற்றும் வாகனத்தை அலங்கரிக்கப்பட்ட பெருமாளின் தங்க பாதத்திற்கு கோவிந்தா முழக்கத்துடன் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு ஆலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள மேடையில் பரதநாட்டியம், பக்தி பாடல் போன்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. ஆலயத்தில் காலை முதல் இரவு வரை அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டன. இந்த திருப்பதி வெண்பட்டு திருக்குடை தரிசனம் செய்ய அப்பகுதியைச் சார்ந்த திரளான ஊர் மக்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.